தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர்ந்த ஏனைய கட்சிகள் அனைத்தும் இணைந்து இந்த மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக வைக்கப்பட வேண்டும் என்றும், மாகாண சபைக்கு உரித்தான அதிகாரங்கள் முழுமையாகவும் சரியான முறையிலும் நிறைவேற்றப்பட வேண்டும், அமுல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் முக்கியமாக பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக நாங்கள் கூறிய விடயம் என்னவென்றால், இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பது தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சனைக்கான முழுமையான தீர்வும் அல்ல, அது இறுதியான தீர்வும் அல்ல என்ற விடயத்தை நாங்கள் தெளிவு கொண்டோம். ஆகவே அந்த தீர்வு என்பது ஒரு வகையில் மேம்படுத்தப்பட வேண்டும், இல்லையே அந்த தீர்வுக்கு மேலதிகமாக செல்ல வேண்டும். அந்த தீர்வு என்பது சமஷ்டி ஆட்சியாகவும் இருக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். தமிழ் மக்களுக்கான தேவைகள் என்ன, என்னென்ன விடயங்கள் இந்த அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற விடயங்களை புரிந்து கொண்டு தமிழ் மக்கள் குறைந்தபட்சம் பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை அதில் உள்ளடக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அரசாங்கத்தினுடைய தரப்பில் இருந்து சமஷ்டி பற்றி பேசுவதற்கான எந்த விதமான திட்டங்களும் இதுவரை காணப்படவில்லை. கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை நடைமுறைப்படுத்தப்படி கேட்பதில் அவர்கள் என்ன குற்றத்தை கண்டிருக்கிறார்கள் என்பது நிச்சயமாக ஒரு தெளிவில்லாத ஒரு விடயமாக இருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது மாகாண சபைக்கான தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும், மாகாண சபைக்காக உரித்தாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அதிகாரங்கள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும், தொடர்ச்சியாக மாகாண சபையினுடைய அதிகாரங்களில் அதிகம் அக்கறை கொண்ட அது தொடர்பான நிபுணத்துவங்களை கொண்டவர்களை முன்னிறுத்தி அவர்களை வைத்து அவர்களை வளவா வளவாளர்களாக கொண்டு நாங்கள் கருத்தரங்குகளை நடத்தி வருகின்றோம். யாழ்ப்பாணத்திலும் வவுனியாவிலும் அதனைத் தொடர்ந்து திருகோணமலையிலும் அவ்வாறான கருத்தரங்குகள் என்பது நடத்தப்பட்டது. தொடர்ந்தும் ஏனைய மாவட்டங்களிலும் அவ்வாறான கருத்தரங்குகள் என்பது நடைப நட நடப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றது. அதே சமயம் இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது தனியான ஒரு கட்சி அல்ல, அது பல கட்சிகளின் கூட்டு. ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, டெலோ, புலட் போன்ற அமைப்புகளுடன் சமத்துவ கட்சி மற்றும் ஜனநாயக போராளிகள் இணைந்து அது வந்து ஒரு கூட்டமைப்பாக, கூட்டணியாக, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இயங்கி வருகின்றது.
ஆகவே நாங்கள் தமிழ் கட்சிகளில் நாங்கள் மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சியும் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு தனது ஆதரவை தெரிவித்திருக்கின்றது. வவுனியாவில் நடந்த எமது மகாநாட்டின் பொழுது தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் திரு சுமந்திரன், கட்சியினுடைய முன்னாள் செயலாளர் திரு சத்தியலிங்கம் போன்றோர் கலந்து கொண்டு அவர்களும் இதற்கு ஆதரவாக அங்கு உரையாற்றியிருந்தார்கள். ஆகவே இப்பொழுது நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர்ந்த ஏனைய கட்சிகள் அனைத்தும் இணைந்து இந்த மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக வைக்கப்பட வேண்டும் எனவும், மாகாண சபைக்கு உரித்தான அதிகாரங்கள் முழுமையாகவும் சரியான முறையிலும் நிறைவேற்றப்பட வேண்டும், அமுல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது நேற்றைய தினமும் அதற்கு முன்னரும் கூட தொடர்ச்சியான சில குற்றச்சாட்டுக்களை அவர்கள் முன்வைத்து வருகின்றார்கள். முக்கியமாக நாங்கள் எமக்கும் தமிழ் அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட புரிந்துணர்வை நாங்கள் மீறி வருவதாகவும், பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தும்படி நாங்கள் கேட்கின்றோம் என்றும், ஒற்றை ஆட்சிக்குள் அதிகார பகிர்வுகள் சாத்தியமில்லை, அதனை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்றும், சமஷ்டி தான் ஒரே ஒரு தீர்வாக இருக்க முடியும் என்றும், ஏக்கர் ஆட்சி என்ற முன்னர் கொண்டு வரப்பட்ட அந்த அரசியல் அரசியல் ப்ரப்போசல்ஸ், அந்த முன்னர் நல்லாட்சி அரசாங்கத்தின் பொழுது கொண்டு வரப்பட்ட அவை நடைமுறைப்படுத்தக்கூடாது, அது முறியடிக்கப்பட வேண்டும் என்ற கோணத்தில் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் இதில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் இந்த கூட்டங்களினுடைய சூத்திரதாரியராக இருக்கிறார் என்றும், அவர்கள்தான் அவர்தான் முன்னின்று இந்த கூட்டத்தை நடத்துகிறார் என்றும் எனக்கு மேலும் அந்த குற்றச்சாட்டுகள் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பேச்சாளர் என்ற அடிப்படையிலும் ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணிய தலைவர் என்ற அடிப்படையிலும் சில கருத்துக்களை நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் பிரகாரம் ஒரு விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் முக்கியமாக பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக நாங்கள் கூறிய விடயம் என்னவென்றால், இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பது தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சனைக்கான முழுமையான தீர்வும் அல்ல, அது இறுதியான தீர்வும் அல்ல என்ற விடயத்தை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஆகவே அந்த தீர்வு என்பது ஒரு வகையில் மேம்படுத்தப்பட வேண்டும், இல்லையேல் அந்த தீர்வுக்கு மேலதிகமாக செல்ல வேண்டும். அந்த தீர்வு என்பது சமஷ்டி ஆட்சியாகவும் இருக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றோம்.
ஆனால் இலங்கையில் சமஷ்டி ஆட்சி முறை என்பதை பற்றி மிக நீண்ட காலமாக தமிழரசு கட்சி மிக ஆரம்பத்திலிருந்து பேசி வந்தாலும் எழுபத்தி ஐந்து வருஷங்கள் கடந்தும் இன்னும் சமஷ்டி பற்றி சிங்கள தரப்பிலிருந்து எந்த விதமான உத்தரவாதங்களும் இல்லை. அது மாத்திரமல்லாமல் சமஷ்டி ஆட்சி முறை ஒன்று ஏற்படுத்துவதில் ஏற்பட்ட பின்னடைவுகள் காரணமாகத்தான் தனிநாடு என்ற நிலைக்கே தமிழரசு கட்சி தள்ளப்பட்டது என்பதும், அவர்கள் தனிநாட்டு கோரிக்கைக்கான தீர்மானத்தை எழுபத்தி ஆறாம் ஆண்டு நிறைவேற்றினார்கள் என்பதும் வரலாறாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் மிக நீண்ட ஆயுத போராட்டத்தை நடாத்தி அந்த ஆயுத போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்ததற்கு பிற்பாடு தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கான ஒரு தீர்வு வேண்டும். அந்த தீர்வு என்பது நிச்சயமாக சமஷ்டி ஆட்சி முறைக்குள் இருந்தால் அது இந்த நாட்டில் பிரச்சனையின் அடிப்படை பிரச்சனையை முற்றா முற்றாக தீர்ப்பதற்கான ஒரு வழியாக இருக்கும் என்பது பொதுவான எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தாகும். ஆனால் அதே சமயம் இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் கொண்டு வரப்பட்ட இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாக இருப்பது பதிமூன்றாவது திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட அதிகார பகிர்வு என்ற விடயங்கள் மாத்திரம்தான் இப்பொழுது இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், யுத்தம் முடிந்து இப்பொழுது பதினைந்து வருஷங்கள் முடிந்துவிட்ட நிலையில் தமிழ் மக்களுக்கான தமிழ் மக்கள் அந்த அதிகாரங்களை கொண்டு தங்களை தாங்களே அபிவிருத்தி செய்யக்கூடிய சூழல்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வடக்கு மாகாணத்துக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. அதற்கு பின்பு இப்பொழுது ஏழு வருஷமாக தேர்தல்கள் மா மாகாண சபை தேர்தல்கள் நடாத்தப்படாமல் இருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலும் அதே விதமான நிலைமை இருக்கிறது. முழு இலங்கையிலும் தேர்தலை நடாத்துவதை எல்லா அரசாங்கங்களும் ஒத்திவைத்துக் கொண்டு வந்திருக்கின்றன. ஆகவே இப்பொழுது எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், தமிழ் மக்களினுடைய அபிவிருத்தி மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் அந்த அபிவிருத்தியை செய்ய வேண்டுமாக இருந்தால் குறைஞ்சபட்சம் தமிழருக்கு கிடைக்கக்கூடிய கிடைத்திருக்கக்கூடிய அந்த அதிகார பகிர்வை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலும் நாங்கள் எந்த ஒரு கட்சியும் ஆஹ் ஒற்றை ஆட்சிக்குள் ஒரு முழுமையான தீர்வு வரும் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டதும் இல்லை. அதே போ அதே போல பதிமூன்றாவது திருத்தம் ஒரு முழுமையான தீர்வு என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டதும் இல்லை. ஆனால் அதற்காக இப்பொழுது இருக்கக்கூடிய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் சாசனத்தில் உள்ளடக்கப்பட்ட விடயத்தை நாங்கள் புறந்தள்ளிவிட்டு ஒரு தீர்வு எட்டப்படும் வரை தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடியவற்றை தமிழ் மக்கள் அனுபவிக்க கூடாது என்று சொல்வது வந்து ஒரு பிழையான ஒரு சிந்தனை, பிழையான ஒரு எண்ணப்பாடு என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் யோசிக்கின்றோம், ஒரு முழுமையான தீர்வை நாங்கள் எட்டும் வரை தந்தை செல்வா கொண்டு வந்த சமஷ்டி முறை என்பது எழுபத்தி ஐந்து வருஷமாக இன்னுமே சிங்கள தரப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்றும் கூட தமிழ் மக்கள் வைக்க வைத்திருக்கக்கூடிய அவ்வாறான கோரிக்கையை இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கமோ அல்லது அந்த அரசாங்கத்தினுடைய இருக்கக்கூடிய ஏனைய அந்த கூட்டணிகள் இருக்கக்கூடிய தரப்புகளோ யாரும் அதனை ஏற்றுக்கொண்டதாகவும் இதுவரையில் இல்லை. ஆகவே ஒரு சமஷ்டி ஆட்சி முறை எப்பொழுது வரும் என்ற என்ற ஒரு கேள்வி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரங்களை அவர்கள் தமது கையில் எடுத்து குறைந்தபட்சம் தங்களால் செய்யக்கூடிய அபிவிருத்திகளை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தங்களால் செய்யக்கூடிய அதிகாரங்களை அவர்கள் முக்கியமாக அது கல்வியாக இருக்கலாம், வேலைவாய்ப்புகளாக இருக்கலாம், சுகாதாரமாக இருக்கலாம், உள்ளூராட்சி சபைகளாக இருக்கலாம், இப்படி பல்வேறுபட்ட துறைகளில் நாங்கள் முன்னேற்றகரமான அபிவிருத்திகளை செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் அவற்றை நாங்கள் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அவற்றை நாங்கள் தொடமாட்டோம் என்று கூறிக்கொண்டிருந்தால் தமிழ் மக்களுக்கு எதுவுமே கிடைக்காமல் போய்விடும் என்ற ஒரு நிலவரம் இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில்தான் நாங்கள் அதை நோக்கி செல்வதற்காகத்தான் தமிழ் மக்கள் மத்தியில் இந்த அதிகார பகிர்வு தொடர்பாகவும் தேர்தலினுடைய முக்கியத்துவம் தொடர்பாகவும் கருத்து பரிமாறலை செய்து வருகின்றோம். இந்த கருத்து பரிமாறலானது நிச்சயமாக பல்வேறுபட்ட மக்கள் மத்தியிலும், அது புத்திஜீவிகளாக இருக்கலாம், ஏனைய மக்களாக இருக்கலாம், எல்லோர் மத்தியிலும் அது என்று பேசப்படுகிற, அதை பற்றி கருத்துக்கள் சொல்லப்படுகின்ற, இன்னும் பல இடங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாக அது மாறி வருகிறது. ஆகவே அந்த நிலையில் இலங்கை அரசாங்கம் ஒரு யாப்பு யாப்பை கொண்டு வரக்கூடிய கொண்டு வரும் வரையில் குறைந்தபட்சம் இந்த நடைமுறைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பது தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தை நான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும் என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியாக திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றார் என்று சொல்லி சொன்னால், சுவிஸ் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு அண்மையில் பல்வேறுபட்ட கட்சிகளையும் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள் இப்படி பல பேர் அழைக்கப்பட்டு சென்றிருந்தார்கள். அதனுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், சுவிட்சன் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சமஷ்டி அரசமைப்பு முறை தொடர்பான ஒரு ஒரு கல்வியை பெற்றுக்கொள்வது என்பதுதான் அதனுடைய அடிப்படை நோக்கமாக இருந்தது. இதில் கலந்து கொண்டவர்களில் மிக பெரும்பான்மையானவர்கள் ஆளுந்தரப்பை சார்ந்த ஜேவிபி, என்பிபி போன்ற கட்சிகளை சார்ந்தவர்கள்தான் இதில் மிக பெரும்பாலானவர்களாக இருந்தார்கள். தமிழர் தரப்பிலிருந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக நானும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அல்லது தேசிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழரசு கட்சி சார்பாக திரு சத்தியலிங்கமும் வந்திருந்தார்கள். இதனை தவிர ஏனைய அனைவருமே மிக பெருமளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளும் தரப்பை சார்ந்தவர்களாகவும் ஓரிரு சிங்கள தரப்பை அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களாகவும் இருந்தார்கள். ஆகவே சுவிட் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தினுடைய முக்கிய நோக்கம் ஒரு சமஷ்டி அரசியல் அமைப்பு முறை தொடர்பான ஒரு சிந்தனையை, ஒரு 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 கருத்துருவாக்கத்தை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக அது இருக்கலாம் என்று சொல்லி சொன்னால், சுவிட்சர்லாந்தில் எங்களுக்கு அவ்வாறான ஒரு வாரமாக அவ்வாறான பல்வேறுபட்ட கருத்தரங்குகள், கருத்து பரிமாற்றங்கள் போன்றவை செய்யப்பட்டன. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய என்னென்று சொல்லி சொல்வது கண்டோன் சிஸ்டம், சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சமஷ்டி பாராளுமன்றம், சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபைகள் போன்ற அந்த சமஷ்டி அரசியலமைப்பு முறைகள் அவைகள் எவ்வாறு இயங்குகிறது போன்ற பல விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருந்தார்கள். ஒரு கட்டத்தில் புலம்பெயர் இளம் தலைமுறையுடன் ஒரு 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 பேச்சுவார்த்தைக்கான ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் பல்வேறுபட்ட கேள்வி கேள்விகளை புலம்பெயர் தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் கேட்டிருந்தார்கள். அதில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக வந்திருந்தவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. ஆகவே அந்த நேரத்தில் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக என்பிபியினுடைய செயலாளராக அங்கு வந்திருந்த வந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தாங்கள் ஏற்கனவே மைத்திரிபால சிறிசேனா, ரணில் விக்ரமசிங்க போன்றோர் கொண்டு வந்த அந்த தீர்வு திட்டத்தை முழுமையாக நாங்கள் நிறை அதை அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்று ஒரு விஷயத்தை பேசினார். ஆனால் சுவிட்சர்லாந்துக்கு நாங்கள் சென்றது முக்கியமாக இலங்கை தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வை அங்கு காணவோ அதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கோ அல்ல. இது புலம்பெயர் இளைஞர்கள் கேட்ட கேள்வி ஒன்றுக்கான ஒரு பதிலாக சொல்லப்பட்டதே தவிர இது இலங்கை அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான கருத்தாகவோ இல்லை என்று சொல்லி சொன்னால் இலங்கை அரசாங்கம் இவை எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டதாகவோ அது அங்கு சொல்லப்படவில்லை. ஏனென்றால் நான் பார்த்தேன், திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த இந்த சுவிட்சர்லாந்து விஜயத்திற்கான அதீத முக்கியத்துவம் ஒன்றை கொடுத்து அங்கு ஏதோ மிக பாரிய பேச்சுக்கள் நடந்தது என்ற தோணியில் சில விடயங்களை அவர் சொல்ல முற்படுகின்றார். ஆனால் உண்மையில் அது அவ்வாறு இல்லை என்பதும், அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகளினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதில் ஏற்பட்ட இக்கட்டான நிலையில் தம்மை தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு சில விடயங்களை பேசினார்களே தவிர அது இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்புடனோ அல்லது உத்தியோகபூர்வமான விடயங்களாகவோ நிச்சயமாக அந்த விடயங்கள் இல்லை என்பதையும் நாங்கள் நான் இங்கு கோடிட்டு காட்ட வேண்டும் என்று சொல்லி சொன்னால், அவர் ஒரு கட்டத்தில் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் அதில் கலந்து கொண்டார் என்ற விடயங்களை சொல்லி அவர் என்னையும் அதற்குள் ஒரு ஒரு ஆளாக இழுத்ததன் காரணமாக நான் அங்கு என்ன நடைபெற்றது என்பதை தெளிவுபட கூற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கம், இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கம், அவர்கள் ஒரு புதிய யாப்பை கொண்டு வருவார்கள் என்றோ என்ற ஒரு விடயத்தில், அதுவும் ஏக்கர் ஆட்சி என்று சொன்ன முன்னர் கொண்டு வரப்பட்ட யாப்பைத்தான் அவர்கள் கொண்டு வர இருக்கிறார்கள் என்றும், அவர்கள் பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த யாப்பின் யாப்பில் என்னென்ன விடயங்களை திருத்தம் செய்தோ மாற்றம் செய்தோ அல்லது அவ்வாறாகவோ அதனை அவர்கள் திடீரென பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்து கொண்டு வந்து விடுவார்கள். பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருக்கிறது. ஆகவே அவ்வாறான சூழ்நிலையில் அந்த மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை ஊடாக இவர்கள் இதனை நிறைவேற்றி விடுவார்கள். ஆனால் அவ்வாறு நிறைவேற்றுவதற்கு அனுமதிக்கப்படக்கூடாது, அது முறியடிக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் இது தொடர்பான ஒரு முழுமையான ஒரு தெளிவு நிச்சயமாக அரசு தரப்பிலிருந்து இன்னும் வரவில்லை. ஜனாதிபதி கூறுகிற பிரதம மந்திரியோ ஜனாதிபதியோ அமைச்சர்களோ புதிய யாப்பு வேணும் என்று கூறுகிறார்களே தவிர அந்த புதிய யாப்புக்கான குழுக்கள் அமைக்கப்பட்டோ அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதாகவோ இல்லை என்பது ஒரு புறம். இரண்டாவதாக, அவ்வாறு ஒரு யாப்பு வருவதாக ஆஹ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் அவர்கள் குறைந்தபட்சம் தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் என்ன, என்னென்ன விடயங்கள் இந்த யாப்பில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை இந்த அரசாங்கத்துடன் அவர்கள் உடனடியாக பேசியிருக்க வேண்டும். இதுவரை அவ்வாறான இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக எனக்கு தெரியவில்லை. குறிப்பாக ஒரு சமஸ்டி அரசியல் அமைப்பு முறையை பற்றி பேசக்கூடிய என் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பாராளுமன்றத்தில் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கின்றார். அந்த வகையில் ஒரு புதிய அரசியல் யாப்புக்கான ஒரு தீர்வு திட்டம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நிச்சயமாக தமிழ் கட்சிகளுடன் பேசியோ அல்லது தனித்தோ இதுதான் எங்களுடைய கோரிக்கை, இவை புதிய யாப்பில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்று அரசு தரப்புக்கு கொண்டு போகின்ற அந்த கடமை இதுவரை அவர்களால் முன்னெடுக்கப்படவில்லை. மாறாக ஒரு ஏக்கராட்சி என்ற ஒரு விடயம் வரப்போகிறது, அதை முறியடிக்கப்பட வேண்டும் என்றுதான் கூறுகிறார்கள். ஆகவே அதை முறியடிப்பதற்கு பதிலாக தமிழ் மக்களுக்கான தேவைகள் என்ன, என்னென்ன விடயங்கள் இந்த அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற விடயங்களை புரிந்து கொண்டு தமிழ் மக்கள் குறைந்தபட்சம் பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை அதில் உள்ளடக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஒன்றை முறியடிக்க முறியடிக்கிற பொழுது அதற்கு பதிலாக தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் அதில் உள்ளடக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த விஷயங்கள் உள்ளடக்கப்படுவதற்கு என்ன விதமான திட்டங்களை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள், அதற்கான முயற்சிகளை எவ்வளவு தூரம் மேற்கொண்டிருக்கிறார்கள், இது முறியடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய அதே சமயம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய கூடியவாறான அந்த திட்டங்களை அரசுடன் பேசுவதோ அரசியல் சாசனத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சிகளையோ திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்னெடுத்திருக்க வேண்டும். இனிமேலாவது அவர் அவ்வாறான விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கூறுகிறோம். எம்மை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய பதிமூன்றாவது திருத்தமோ இருக்கக்கூடிய மாகாண சபைகளினுடைய அதிகார பகிர்வுகள் என்பது நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அதே சமயம் தமிழ் புதிய ஒரு அரசியல் சாசனம் வருமாக இருந்தால் அது நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்பதும் எமது எமது கோரிக்கையாக இருக்கின்றது. இதில் இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஐநா சபையினுடைய ஐநா மனித உரிமைகள் பேரவையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திலும் கூட அது இங்கிலாந்து, கனடா, ஏனைய பல நாடுகள் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திலும் மாகாண சபை தேர்தல்கள் நடைபெற நடைபெறப்பட வேண்டும் என்றும் அதிகாரங்கள் பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும் என்ற விடயமும் அவர்கள் எல்லோராலும் இந்த முறை அதை ஏகோபித்த நிலையில் அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கம் அவர்கள் அவர்களை பொறுத்தவரையிலும் கூட அதற்கு அதற்கான எதிர்ப்பை தெரிவித்து அவர்கள் அதுக்கான வாக்குரி வாக்குகளை கோரவில்லை. மாறாக அவர்களும் வந்து ஒரு பார்வையாளர் பார்வையாளராக இருந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த விஷயத்தை பொறுத்தவரையில் ஒரு சமஷ்டி அரசியல் அமைப்பு முறை என்ற ஒரு விடயம் வந்து ஒரே ஒரு முறை அது தமிழீழ விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடந்த பொழுது ஒஸ்லோவில், நோர்வேயின் தலைநகரான ஒஸ்லோவில் ஒஸ்லே ஒஸ்லோ டிக்ளரேஷன் என்று ஒன்று கொண்டு வரப்பட்ட போது சமஷ்டியை பற்றி பேசுவதாக திரு பாலசிங்கம் அவர்களும் பேராசிரியர் பீரிஸ் அவர்களும் ஒரு கையெழுத்து விட்ட அறிக்கை ஒன்று மாத்திரம்தான் இதுவரை வந்திருக்கின்றது. ஆகவே இதனை தவிர யாரும் இந்த அதாவது அரசாங்கத்தினுடைய தரப்பில் இருந்து சமஷ்டி பற்றி பேசுவதற்கான எந்த விதமான திட்டங்களும் இதுவரை காணப்படவில்லை. ஆகவே ஒரு சமஷ்டியை பற்றி பேசக்கூடிய ஆஹ் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நிச்சயமாக அவர் நிச்சயம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய நிலையில் அவர் அரசாங்கத்துடன் இந்த விடயங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை அவர் ஆரம்பிக்க வேண்டும். அவர் இயலுமானால் தமிழ் தரப்புகள் எல்லாருடனும் பேசியும் அந்த விஷயங்களை முன்னெடுக்க முடியும். அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றோம். இறுதியாக நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஒரு மாகாண சபை தேர்தல் வந்தால் அந்த மாகாண சபை தேர்தலில் தாங்கள் போட்டியிடுவோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் கூறுகின்றனர். அது மாத்திரமல்ல, மாகாண சபை தேர்தல் நடைபெற வேண்டும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். மாகாண சபை தேர்தலை நடத்தும்படி நாங்கள் கோரினால் அது தவறில்லை என்றும் கூறுகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு விடயம் என்னவென்றால், மாகாண சபைக்கான அதிகாரங்களை பற்றி பேசக்கூடாது என்று கூறுகிறார்கள். தேர்தல் போட்டியிடுவோம், தேர்தல் வைக்கப்பட வேண்டும், ஆனால் அவையெல்லாம் என்னத்துக்கு மாகாண சபைக்காக இருந்தால் மாகாண சபைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை நடைமுறைப்படுத்தப்படி கேட்பதில் அவர்கள் என்ன குற்றத்தை கண்டிருக்கிறார்கள் என்பது நிச்சயமாக ஒரு தெளிவில்லாத ஒரு விடயமாக இருக்கிறது. அவை எங்களை பொறுத்தவரையில் அவர்கள் கூறு கூறுகின்றது போல வந்து நாங்கள் அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு எதிராக நாங்கள் செயற்படவில்லை என்பதும், அவர்கள் அவ்வாறு கருதினால் அது அவர்களுடைய கருதுகோளில் ஏற்பட்ட பிழை என்பதும், நாங்கள் அந்த ஒப்பந்தத்தில் உள்ளவா ஒப்பந்தத்தில் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்ற வியாக்கியானங்களோ வாக்கியங்களோ அங்கு இல்லை என்பதும், அது ஒரு முழுமையான தீர்வு இல்லை என்பதை இப்பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதும், ஆனால் இருக்கக்கூடிய அந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். வடக்கு கிழக்கில் முக்கியமாக தேர்தல் என்பது நடைபெற வேண்டும், அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும் என்பதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உறுதியாக இருக்கிறது. ஆகவே எம்மை பொறுத்தவரையில் உள்ள விடயங்கள் மக்களுக்கு கிடைக்க வேண்டும், மக்கள் அதனை தங்களது அபிவிருத்திக்காக அதனை பாவிக்க வேண்டும். அதே சமயம் தங்களை இருப்புக்களை பாதுகாத்து கொண்டு அடுத்தமது முழுமையான ஒரு அரசியல் தீர்வுக்காக போ போராடுவதற்கான கள நிலவரங்களை நாங்கள் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். ஆகவே அந்த வகையில் நான் நம்புகின்றேன், ஜன தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது தொடர்ச்சியாக இவ்வாறான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதை விடுத்து ஒரு ஆரோக்கியமாக தமிழ் மக்களுக்கு தேவையான தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்கான பொறிமுறைகளையும் வழிமுறைகளையும் அதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதையும் சமஷ்டியை பெற்றுக்கொள்வதற்கான அந்த வழிமுறைகள் எல்லாவற்றையும் பற்றி அவர்கள் அந்த அடிப்படையில்